சிலர் இசைக்கு அடிமை, சிலர் இசையமைப்பாளர்களுக்கு அடிமை, பலர் இந்த பாட்டுக்கு அடிமை.
அன்பிலே வாழும் நெஞ்சில்
உங்கள் இளமை பருவத்தில் காதலையும் காதலை உணர்த்தும் வரிகளையும் கொண்ட ஒரு பாட்டுன்னு சொல்லலாம்.
கண்ணிலே காந்தம் வைத்த கவிதையை பாடுதே.
நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல, இந்த பாட்டை ilayaraja அவர்கள் பாடாமலே கம்போஸ் பண்ணார். எப்படி அப்படின்னு கேக்குறீங்களா?
சம்திங் எக்ஸ்ட்ராடினரி தமிழ்நாடுக்கு நடந்தது வந்து எம்எஸ் விஸ்வநாதன் சார், அப்புறம் Ilayaraja and then AR Rahman.
இந்த பாட்டோடைய ஹைலைட் அப்படின்னு சொல்லிட்டு spb அவர்கள் பாடினதை பத்தி பேசட்டா, ரஜினி சாரோடைய ஸ்டைலை பத்தி பேசட்டா, panchu arunachalam சாரோடைய காதல் வரிகளை பத்தி சொல்லட்டா, இல்ல மாஸ்ட்ரோ ilayaraja சாரோடைய மியூசிக்கை பத்தி பேசட்டா, இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க இந்த பாட்டுக்குள்ள.
kadhalin deepam ondru.
Scenario இதுதாங்க.
thambikku entha ooru?
Shooting போய் முடிஞ்சிருச்சு. அண்ட் ஃபைனலி அவங்க எல்லாரும் ரஜினி சார்லேருந்து ஹோல் க்ரூவுமே வெயிட் பண்ணுறது ஒரே ஒரு பாட்டை ஷூட் பண்ணுன்றதுக்காக. அது அடுத்த நாள் அப்படின்றதுனால எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க. என்ன பாட்டு வரப்போகுது, என்ன பாட்டுக்கு வந்து விஷுவல் எடுக்க போகிறாங்க, எதுவுமே தெரியாது. ஆனால் ஒரு பாட்டு வரும், அந்த பாட்டோடைய விஷுவல் முடிச்ச உடனே நம்ம கிளம்பிடலாம், பேக்கப் ஆகுது அப்படின்றது மட்டும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்னும் பாட்டு ரெடி ஆகலை. ராஜா சாருக்கு உடம்பு முடியாமல் டாக்டர் வந்து ஆப்ரேட் பண்ணி நீங்கள் வீட்டிலே இருக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த தருணத்துல panchu arunachalam அவர்கள் வராங்க. panchu arunachalam அவர்கள் தான் இந்த படத்துடைய தயாரிப்பாளரும் இந்த படத்துக்கான பாடல் ஆசிரியரும். இன்னும் இவரை பத்தி ஒரு ஸ்பெஷலான விஷயம் சொல்லணும்னா, ilayaraja அவர்களுடைய முதல் படத்துக்கு இவர் தான் வந்து பாடல் வரிகள் எழுதினவர். panchu arunachalam அவர்கள் ilayaraja சாரை வந்து வீட்டில் வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே ரொம்ப சங்கடமா இருக்கு, நான் என்ன பண்றது, உன்னை இப்படி பார்க்கறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க? இல்லை, அங்கே எல்லாரும் ரஜினிலேருந்து எல்லாரும் பாட்டுக்காக வெயிட் பண்ணுறாங்க, அவங்க கால் ஷீட் எல்லாம் உனக்காக இந்த ஒரு பாட்டுக்காக வெயிட் பண்ணுது. என்கிட்ட நான் வந்து உங்ககிட்ட பாட்டை கேட்கவும் கஷ்டமாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு உடனே ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் நான் இருக்கேன் அப்படின்றப்ப ilayaraja சார் சொல்கிறாரு, நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இப்போ என்ன உங்களுக்கு பாட்டு வேணும் அவ்வளோதானே, சுச்சுவேஷன் சொல்லுங்கன்னு சொன்னோடனே panchu arunachalam சார் சுச்சுவேஷன் சொல்கிறாரு. சரி ஓகே, அப்போ நான் வந்து இப்போ டியூனை வந்து விசில் பண்ணுறேன், நீங்கள் லிரிக் எழுத முடியுமா அப்படின்னு கேட்கவும் ஆ பண்ண முடியுமே அப்படின்னு சொல்லிட்டு டியூனை வந்து அவர் விசில் பண்ணுறாரு.
டியூனா அவர் விசில் பண்ண விசில் பண்ண panchu arunachalam அங்கேயே அப்படியே லிரிக் எழுதுறாரு. ஃபிட்டின் ஆகிற மாதிரியான வார்த்தைகளை எழுதிக்கிட்டே வர்றார். kadhalin deepam ondru ஏற்றினால் நெஞ்சிலே அப்படின்ற அந்த வரிகளை ஒவ்வொன்றா அவர் கட்டமைச்சு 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 கடைசியா வந்து பாடி காட்டுறாரு. எந்தெந்த வரிகள்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஃபைனலைஸ் பண்ணிடுறாங்க.
நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை.
இது வந்து ஒரு கால் மணி நேரத்துல இந்த ப்ராசஸ் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் இப்போ இந்த பாட்டை வந்து நம்ம எப்படி ரெக்கார்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குழப்பம். அப்போ வந்து கவலைப்பட வேணாம், இந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ என் வீட்டுக்கு வந்து சுந்தர்ராஜன் மட்டும் நீங்கள் அனுப்புங்க, நான் மியூசிஷியன்ஸுக்கான நோட்ஸு இது எல்லாத்தையும் எழுதி இப்பே தரேன்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து நோட்ஸு எல்லா மியூசிஷியன்ஸுக்கும் என்னென்ன நோட்ஸ் வருமோ எல்லாத்தையும் எழுதி அனுப்பிட்டாங்க. ஸ்டூடியோவுக்கு ஆர்கெஸ்ட்ரா இவங்க எல்லாருமே வர சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அந்த டைமில் வந்து வந்துட்டாங்க. வந்த உடனே அவங்களுக்கான நோட்ஸும் சப்ளை ஆகுது. அந்த பாட்டை வந்து இங்கே இவர் ஃபோனில் இருந்தபடி கேட்குறாரு. எப்படி அதே மாதிரி அந்த பக்கத்துல இருந்து இந்த ஆர்கெஸ்ட்ரா க்ரூ எல்லாருமே வந்து வாசிக்கிறாங்க. இந்த பாட்டுக்குள்ள வச்ச ஒரு ஹைலைட்டான விஷயம், panchu arunachalam சார் அவர்கள் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, இந்த பாட்டுல வர ஒரு 2 லைனை வந்து நான் ராஜாவுக்காகவே எழுதியிருப்பேன், நீங்க காதலுக்காக ரஜினிக்காகலாம் எடுத்துக்காதீங்க, ராஜாவுக்காக மட்டும்தான் இந்த 2 லைன் எழுதுனேன்னு சொல்லி அவர் சொன்ன வரிகள்.
அன்பிலே வாழும் நெஞ்சில் ஆயிரம் பாடலே,
ஒன்றுதான் எண்ணம் என்றால் உறவுதான் ராகமே அப்படின்ற இந்த லைனை வந்து ராஜா சாருக்காக எழுதினாராம் panchu arunachalam அவர்கள்.
ஒன்றுதான் எண்ணம் என்றால் உறவுதான் ராகமே, எண்ணம் யாவும் சொல்லவா.
யுவன் சங்கர் ராஜா அவர்களும் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க, ஸோ ஒரு வேலையை வந்து நம்ம எவ்வளோ வந்து தெய்வீகமாக எவ்வளோ பக்தியோட எவ்வளோ நேர்மையாக அணுகணுன்றதை தான் அப்பாட்ட இருந்ததை தான் கற்றுப்போம். அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து kadhalin deepam அந்த சாங்கோடைய மேக்கிங் எனக்கு தெரியும். உடம்பு சரியில்லாத அந்த டைம்லேயும் அவர் வந்து உழைச்சிருப்பாரு. அப்படி வந்து அப்பா கஷ்டப்படும் போது எனக்கு ஒரு பக்கம் கோபமாக இருந்தது, இன்னொரு பக்கம் வந்து நான் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிறேன்.
மயக்கம் என்ன காதல் வாழ்க.
இந்த பாட்டு வந்து ஒரு ஆணுடைய காதல் கவிதைன்னு சொல்லலாம். அவன் காதல் கொண்ட ஒரு பெண்ணுக்கு அவன் என்ன செய்வான், என்ன விஷயங்கள்லாம் அவனுக்குள்ள இருக்குன்றத இந்த பாட்டு சொல்லும்.
என்னை நான் தேடி தேடி, என்னை நான் தேடி தேடி உன்னிடம் கண்டு கொண்டேன்.
இந்த பாட்டோடைய ரெஃபரன்ஸ் இன்ஃபேக்ட் இப்போ வந்து கோட் படத்துலையும் இருக்கு.
kadhalin deepam ondru.
Vasan அப்படின்ற ஒரு நண்பர் பகிர்ந்த ஒரு விஷயம், 80களில் இந்த விஷயம் நடந்ததா அவர் வந்து என்கிட்ட சொன்னார். தன்னுடைய அப்பாவுக்கு வந்து இந்த பாட்டு ரொம்ப பிடிக்குமா. இன்ஃபேக்ட் அவங்க வீட்டில் வந்து அப்பாவும் அம்மாவும் காதல் திருமணம் கொண்டாங்க. அவங்க காதல் சேர்றதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது kadhalin deepam ondru. வீட்டில் எப்போ பிரச்சனை நடந்தாலும் அம்மாவை சமாதானப்படுத்த ஒரே ஒரு சொல்யூஷன் தானா, அது இந்த ஒரு பாட்டு தான். kadhalin deepam ondru பாட்டை பாடுறப்ப அம்மா வந்து சரி அடுத்து என்ன அப்படின்ற மாதிரி வந்து மனம் இறங்கி அடுத்து பேச வருவாங்களாம். இது அடுத்த தலைமுறைக்கும் தொடருது. எப்படின்னா அவரும் காதல் கொண்டு கல்யாணம் கொள்றாரு. இப்போ வந்து அவர் மனைவி கிட்ட இந்த கதையை சொல்றப்ப எனக்கும் இனிமே கோவம் வந்தா நீங்க இந்த பாட்டை பாடுங்க, நான் சமாதானம் ஆயிடுறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க.
kadhalin deepam ondru
இந்த மாதிரி பற்பல கதைகள் பற்பல வீட்டில் வந்து நடந்திருக்கு.
ஏற்றினேன் எந்த நெஞ்சில்.
என்றுமே ராஜா சார் சரி, spb சார் சரி, panchu arunachalam sir, Vaali sir, இவங்க எல்லாருமே வந்து நம்ம வீட்டில் ஒரு அங்கம். மேபி என்ன சொல்றது, அவங்க வந்து உருவமாக ஒரு கேரக்டராக நம்ம வீட்டுக்குள்ள இல்லைனாலும் ஒரு காற்றின் வழியா, அவங்களுடைய குரலின் வழியா, அவங்களுடைய இசையின் வழியா நம்ம வீட்டுக்குள்ள ஒருத்தராக வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
தயக்கம் என்ன காதல் வாழ்க.
அண்ட் இந்த பாடல்ல இருக்கிற உங்களுடைய ஸ்ட்ராங்கான மெமரி, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வரி எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க.
எண்ணம் யாவும் சொல்லவா kadhalin deepam ondru.
வேற ஏதாவது பாட்டை பற்றி நான் பேசணும்னாலும் அந்த சஜஷனை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இது போன்ற இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழன் ரமேஷ். நன்றி, வணக்கம்.
தாரிதி தானா தாரனா தாரா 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 தாரி.
ரிப்பீட் இருக்கு.